ஆ,
எப்படி இருக்கீங்க சந்தானம்?
நல்லா இருக்கேன்க்கா.
அப்புறம் பணம் எல்லாம் திரும்ப கிடைச்சிடுச்சா?
கொஞ்சம் வந்திருக்கு, மீதி பணம் வரணும்க்கா.
சீக்கிரமா வந்துடும்பா, கவலைப்படாதீங்க. லக்ஷ்மி எப்படி இருக்கா?
ம், நல்லா இருக்காக்கா.
நான் ரொம்ப கேட்டதா சொல்லுங்க.
ஆ அக்கா, உங்ககிட்ட ஒன்று பேசணும்.
ஆ, என்ன விஷயம் சொல்லுங்க.
லக்ஷ்மி இப்ப என் கூட இல்ல.
உங்க கூட இல்லையா? புரியலையேப்பா.
என்கிட்ட சண்டை போட்டுட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா.
அம்மா வீட்டுக்கு போயிட்டாளா? எதுக்கு?
எதுக்கு எடுத்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்காக்கா. இப்ப கோவப்பட்டு அவ அம்மா வீட்டுக்கு போயிட்டா. நீங்க கொஞ்சம் பேசி பாருங்களேன்க்கா.
சரி, நான் வரேன்.
ம்.
இந்தா மெல்வின்.
அம்மா, எனக்கு என்னமோ சரியா படல.
ம், எதுக்குப்பா?
சந்தானம் அங்கிள் உங்ககிட்ட பேசினது எனக்கு தெரியும். அவங்க ரெண்டு பேருக்குள்ள பிரச்சனை, அதுல நீங்க தலையிடாதீங்கம்மா. நீங்க தானே சொன்னீங்க கணவன் மனைவி உறவுக்குள்ள யாரும் தலையிடக்கூடாதுன்னு. அப்புறம்
அப்படி இல்லப்பா, அவங்க அம்மா கிட்ட உதவி கேக்குறாங்க. எல்லா குடும்பத்திலயும் பிரச்சனை இருக்கு. ஆனா அம்மா எல்லா குடும்பத்துக்குள்ளேயும் போகலையே. அது மட்டும் இல்லாம அம்மா ஆண்டவர்கிட்ட கேட்காம எங்கேயும் போகவும் மாட்டேன்.
எனக்கு பயமா இருக்குமா, மறுபடியும் ஏதாவது பிரச்சனை வந்துருமோன்னு.
அதெல்லாம் வராதுப்பா. நீ வீணா மனசு போட்டு குழப்பிக்காத.
நீங்க சந்தானம் விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க.
இத பாரு, பெரிய மனுஷன் மாதிரி பேசாத. முதல்ல படிக்கிற வேலையை பாரு.
அம்மா, அப்பா கிட்ட போவோமா? அப்பா பாவமா.
நீ சும்மா இருக்க மாட்டியா? எப்ப பார்த்தாலும் அப்பா அப்பான்னுட்டு. அங்கெல்லாம் இனி போக மாட்டோம். சும்மா பிடிவாதம் பிடிக்காம போயிடு.
நீங்க சந்தான விஷயத்துல கொஞ்சம் யோசிச்சு செயல்படுங்க.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
நான் நல்லா இருக்கேம்மா, நீ எப்படி இருக்க?
நான் நல்லா இருக்கேன்க்கா.
நல்லா இருக்கியா? உண்மையாவ சொல்ற? ஏம்மா பொய் சொல்ற?
அக்கா
எதுக்குமா இப்படி பண்ண? நீயே எவ்வளவு கஷ்டத்தை தாண்டி வந்திருக்க, இப்படி நடந்துக்கலாமா?
அக்கா என்னக்கா செய்ய, எவ்வளவுதான் பொறுமையா போறது?
என்னம்மா என்னாச்சு?
அவர் சென்னைக்கு போயிட்டு வந்ததுல இருந்து பொய்க்கு மேல பொய்யா பேச ஆரம்பிச்சிட்டாரு. எந்த விஷயத்திலயும் உண்மையே இல்ல. பணம் வந்துருச்சுன்னு சொன்னாரு, ஆனா கையில பணமே இல்ல. இந்தாங்க. என்னங்க, கொடுத்த பணம் கொஞ்சம் தான் வரணும், மீதியெல்லாம் வந்துருச்சுன்னு சொன்னீங்கல்ல?
ஆமா.
ஆனா பணத்தை கண்ணுல காமிக்கவே மாட்டேங்கிறீங்க.
அத பார்த்து என்ன பண்ண போற?
என்னங்க இப்படி பேசுறீங்க? நீங்க பணத்தை இழந்ததும் நான் எவ்வளவு தூரம் துடிச்சு போனேன்னு தெரியுமா? நம்ம மறுபடியும் கடன்ல விழுந்துடக்கூடாதுன்னு நான் எவ்வளவு பரிதபிச்சு போனேன்னு தெரியுமா? இழந்த பணம் கிடைச்சிருச்சுன்னு சொன்ன உடனே நான் எவ்வளவோ சந்தோஷப்பட்டேன். இனி கடன்காரங்க வீட்டு வாசல் வரமாட்டாங்க, நாம நிம்மதியா இருக்கலாம்னு நினைச்சேன். ஆனா கடன் கொடுத்தவங்க தினமும் வீட்டு வாசல்ல வந்துட்டே இருக்காங்க. நீங்களும் பணம் என்னாச்சுன்னு கேட்டா சொல்லவே மாட்டேங்கிறீங்க.
இல்ல, நான் முடிஞ்ச அளவுக்கு முயற்சி பண்றேன். உன் கஷ்டம் என்னன்னு புரியுது. எனக்கும் இங்க நிறைய பிரச்சனை இருக்கு. சரி, நான் ரெடி பண்றேன். ம். ஆமா, நான் எப்படியாவது முயற்சி பண்றேன். சரி.
யார்கிட்டங்க போன்ல பேசுனீங்க?
ஃபோன்லையா? நானா? இல்லையே, சும்மா தான் கையில வச்சுக்கிட்டு இருந்தேன். ஒருவேளை உன் பார்வைக்கு ஃபோன் பேசுற மாதிரி தெரிஞ்சிருக்கும்.
சும்மா பொய் சொல்லாதீங்க. நீங்க போன்ல பேசுனத நான் பார்த்தேன். இதுலயுமா பொய் சொல்வீங்க? ச்சீ! ஏங்க, இப்ப வர வர நீங்க என்கிட்ட ரொம்ப பொய் சொல்ல ஆரம்பிச்சிட்டீங்க.
நான் ஏமா உன்கிட்ட போய் சொல்ல போறேன்? நீ ஏன் மனசை போட்டு குழப்பிக்காத.
நீங்க தான் குழப்புறீங்க. பணம் எங்கன்னு கேட்டா பதிலே இல்ல.
என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ரொம்ப கஷ்டப்படுறாமா, அவனுக்கு கொடுத்துருக்க, சீக்கிரம் கொடுத்துருவான்.
நம்மளை விடவா கஷ்டப்பட போறாங்க?
ஆமா.
நீங்க சொல்றதுல துளி கூட உண்மை இல்ல. அது உங்க முகத்தை பார்த்தாலே தெரியுது.
என்னடி வர வர நான் பொய் பேசுறேன் பொய் பேசுறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்க? நீ என்ன என் கூட வந்து பாத்தியா?
ஆமாயா, நான் பார்த்தேன்.
நானும் பாத்துக்கிட்டே இருக்க, திரும்ப திரும்ப பேசிக்கிட்டே இருக்க, தொலைச்சிருவோம் பாத்துக்க.
நான் என்னக்கா செய்ய, நீங்களே சொல்லுங்க.
சரி, நீ வீட்டுக்கு போமா, அப்புறம் பேசிக்கலாம்.
ம்.
அக்கா, லக்ஷ்மி கிட்ட பேசுனீங்களா? என்ன சொன்னாக்கா?
உங்க மனைவி உங்ககிட்ட பொய் பேசிக்கிட்டே இருந்தா நீங்க ஏத்துக்குவீங்களா? சமீப காலமா நானும் கவனிச்சுக்கிட்டே வரேன். ஒவ்வொரு குடும்பத்திலையும் கணவன் மனைவி உறவு பாதிக்கப்பட்டுட்டே வருது. நிறைய பேரு பிரிஞ்சும் போயிருக்காங்க. அதுல பெரும்பாலான குடும்பங்கள் பிரியறதுக்கு காரணம் ஒருவர் மாத்தி ஒருவர் சொல்லும் பொய் தான் காரணமா இருக்கு. எப்பவுமே கணவனும் மனைவியும் ஒற்றுமையா இருக்கணும்னு தான் நினைப்பாங்க. ஆனா ஏதோ ஒரு காரணத்தினால சண்டை அவங்க வாழ்க்கையில வந்துருது. சந்தானம், பொய் சொல்றது கொஞ்ச காலத்துக்கு வேணா உங்களை காப்பாத்தலாம். ஆனா உண்மை தெரிய வரும்போது அது மிகப்பெரிய விரிசல உங்க குடும்ப உறவுல ஏற்படுத்தும். பொய் பேசும்போது அந்த நேரத்துல இருக்கக்கூடிய பிரச்சனைய சூழ்நிலைமைய வேணா சமாளிக்கிற மாதிரி தெரியலாம். ஆனா உண்மை தெரிய வரும்போது அந்த பிரச்சனைய சமாளிக்கவே முடியாது. வேதத்துல ஒருவருக்கு ஒருவர் பொய் சொல்லாதிருங்கள் அப்படின்னு ஆண்டவர் சொல்லியிருக்காரு. உள்ளதை உள்ளது என்றும் இல்லதை இல்லது என்றும் சொல்லுங்கள் அப்படின்னு அவர் சொல்லியிருக்காரு. பொய் பேசுறது பிசாசுடைய ஒரு சுபாவம். அது நமக்கு வேண்டாம். பொய்யை களைந்து உண்மையை பேசுவோம். இந்த வார்த்தையின்படி நடப்போம். பொய் உதடுகள் கர்த்தருக்கு அருவருப்பானதுன்னு வேதம் சொல்லுது. நம்மை படைத்த ஆண்டவரு நம்மளோட பேச்ச பார்த்து அருவருக்க கூடாதில்ல? சந்தானம், உங்க நல்லத்துக்கு தான் நான் சொல்றேன். நீங்க பேசுற பொய்யால உங்க குடும்பமே உடைய வேண்டாம்.
அக்கா, நீங்க நடந்த ஒரு விஷயத்தை கேள்விப்பட்டு பேசுறீங்க. மத்ததை நான் சொல்றேன்க்கா.